வணக்கம் மகளே. பொள்ளாச்சி அருகில் உள்ளது வடுக்கப்பாளையம். இங்கு வசித்து வரும் தம்பதிதான் கண்ணன் வனிதா. கார் பணிமனையில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார் கண்ணன். இவருக்கு 2 மகள்களும் உள்ளனர். இதில் 19 வயதுடைய அஸ்விகா கோவையிலுள்ள தனியார் கல்லூரியில் BSc IT 2ஆம் வருடம் படித்து வருகிறார். இவர் பிரவீன் என்பவரை உயிருக்குயிராக காதலித்து வந்தார். பொள்ளாச்சி உடுமலை ரோடு அண்ணாமலையார் நகரைச் சேர்ந்தவர்தான் பிரவீன்குமார். 23 வயதாகும் பிரவீன்குமார் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார். ஆரம்பத்தில் நட்பாக துவங்கி பிறகு இவர்களின் பழக்கம் காதலாக மாறியுள்ளது. இதனால் தினம்தோறும் போனிலேயே பேசி தங்களுடைய காதலையும் வளர்த்து வந்துள்ளனர். ஆனால் சமீப நாட்களாகவே பிரவீன்குமாருடன் பேசுவதை அஸ்விகா தவிர்த்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பிரவீன்குமார் அஸ்விகாவிடம் இது குறித்து நேரிலேயே கேட்டுவிடலாம் என நினைத்து அவரது வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்போது அஸ்விகா மட்டும் வீட்டில் தனியாக இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு முற்றியது. ஒரு கட்டத்தில் ஆவேசமடைந்த பிரவீன்குமார் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் அஸ்விகாவை சரமாரியாக குத்தியிருக்கிறார். முகம், கழுத்து உட்பட 5 இடங்களில் படுகாயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் அஸ்விகா நிலைகுலைந்து கீழே விழுந்தார். அஸ்விகாவுடைய அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினரும் குடும்பத்தினரும் உடனடியாக பொள்ளாச்சி தாலுகா போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். போலீசாரும் விரைந்து வந்து அஸ்விகாவை மீட்டு சிகிச்சைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் டாக்டர்கள் பரிசோதனை செய்துவிட்டு அஸ்விகா ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதையடுத்து அவரது உடலானது போஸ்ட்மார்ட்டத்திற்காக அனுப்பி வைக்கப்பட்டும் உள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி பிரவீன்குமாரை தேடும் பணியிலும் ஈடுபட்டனர். ஆனால் அதற்குள்ளாகவே பொள்ளாச்சி நகர மேற்கு போலீஸ் ஸ்டேஷனில் பிரவீன்குமார் தானாகவே முன்வந்து சரணடைந்தார். இதையடுத்து தாலுகா போலீசார் அவரை அங்கிருந்து அழைத்து சென்று விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் போலீசாரிடம் பல்வேறு தகவல்களை பிரவீன்குமார் வாக்குமூலமாக தெரிவித்தார். அதாவது 5 வருடங்களுக்கு முன்பு அஸ்விகாவின் வீட்டு பக்கத்திலேயே பிரவீன்குமார் குடும்பத்துடன் வசித்து வந்தாராம். அப்போதுதான் 2 பேருக்கும் பழக்கமும் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு நாள் கேஸ் சிலிண்டர் எடுப்பதற்காக அஸ்விகாவின் வீட்டிற்கு பிரவீன்குமார் வந்தபோதுதான் இருவருமே தங்களுடைய காதலை தெரிவித்துக் கொண்டார்களாம். கடந்த 2 வருடங்களாகவே தீவிரமாக காதலித்தும் வந்துள்ளார்கள். இந்த விஷயமானது இரு வீட்டார் பெற்றோர்களுக்கும் தெரிந்து எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அஸ்விகாவுடன் திருமணம் செய்து வைக்கவும் முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு பிறகுதான் அண்ணாமலையார் நகருக்கு குடும்பத்துடன் பிரவீன்குமார் குடியேறியிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில்தான் அஸ்விகாவுக்கு வேறு ஒரு நபருடன் தான் குடியிருந்து வந்த பகுதியை சேர்ந்த ஒரு வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. அது நாளடைவில் காதலாகவும் மாறியிருக்கிறது. அந்த ஆண் நண்பருடன் இருக்கும் போட்டோவை அவர் இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றியும் இருக்கிறார். இதை பார்த்து பிரவீன்குமார் அஸ்விகாவிடம் கேட்டபோது அவர் அதற்கு சரியான பதிலையும் சொல்லவில்லையாம். அத்துடன் கடந்த சில நாட்களாகவே பேசுவதையும் அவர் தவிர்த்து வந்திருக்கிறார்.
இதனால் ஆத்திரமடைந்த பிரவீன்குமார் அஸ்விகாவை வீட்டில் தனியாக இருப்பதை அறிந்து சென்று கத்தியாலேயே அவரை குத்தி கொன்றதாகவும் பரபரப்பான வாக்குமூலமும் தந்திருக்கிறார். அதாவது இரு குடும்பத்தினரும் இவருடைய திருமணம் செய்து வைக்க முடிவு செய்து வைத்திருந்தார்களாம். ஆனால் அஸ்விகாவோ திடீரென பிரவீனை கழட்டி விட்டுவிட்டு இன்னொரு நபருடன் நட்பாக பழகியதாக தெரிகிறது. அத்துடன் பிரவீனை திருமணம் செய்யவும் அஸ்விகா மறுத்தும் இருக்கிறார். மேலும் புதிய ஆண் நண்பருடன் சேர்ந்து புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டு அதனை இன்ஸ்டாகிராமிலும் ஒன்றாக நெருக்கமாக இருப்பது போல பதிவேற்றியும் இருக்கிறார். இதனால்தான் தன்னை மறந்துவிட்டு வேறு ஒரு நபரை அவர் காதலிப்பதாக பிரவீனுக்கு சந்தேகமும் இருந்திருக்கிறது. நேற்று வீட்டுக்கு சென்று திருமண பேச்சையும் பிரவீன் எடுத்த போதும் கூட அஸ்விகா அதற்கு மறுத்திருக்கிறார். கைதாகியுள்ள பிரவீனிடம் தொடர்ந்து தற்போது விசாரணை நடைபெற்றும் கொண்டிருக்கிறது. இந்த சம்பவமானது பொள்ளாச்சியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.